கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏமா வந்து பிச்சு உதறிட்டாங்க. ராகினிக்கு செம்ம பதிலடி கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கௌதம் இருக்கிற கொழுப்புல தானே நீங்களாம் என்னை எடுத்தறிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க. கௌதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கௌதமுக்கு எல்லா உண்மையும் தெரியும் உங்களை பற்றி, அதெல்லாம் வேற விஷயம். சுபா அக்காவால் பேச முடியாதுன்னு சொல்றீங்களா? அவங்களுக்கு பதவி கிடைச்சா உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்களே இந்த வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு உங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ண யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? ஏய், இந்த குடும்பத்தையே வந்து கட்டி இழுக்கிற எங்கள் அக்கா இருக்கா தெரியுமா? உங்கள் அக்கா இருக்காங்க. ஆனால் நீ பண்ணுற கெட்ட விஷயம்லாம் எங்களுக்கு தெரிகிற மாதிரி அவங்களுக்கு தெரில. அவங்களுக்கு தெரியிறப்ப நீ இந்த வீட்லேயே இருக்க முடியாது. நிரந்தரமாக வந்து உன்னை தூக்கி வெளியே எறிஞ்சிருவாங்க. அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது. என்ன செந்தில், உன்னை வச்சுக்கிட்டே என்னை இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா? நான் எதுவும் சொல்லு சித்தி, நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு ரிட்டன் கிஃப்ட் கிடைக்கும். அதான் என் பாலிசின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களா அதுக்கு தேவையில்லாம வாங்கி கட்டிக்கிறீங்க. சுபா பேசுறா இல்லை சொதப்புறா, இது அவளுக்கு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவள் பயன்படுத்திக்கிறான். உங்களுக்கு என்ன வந்துச்சு? செந்தில், நீயும் இந்த கட்சின்னு சேர்ந்துட்டியா? ஓகே ஓகே சேர்றா, என்னமோ பண்ணிக்கங்க. நம்ம குடும்ப மான மரியாதை எல்லாம் போக போகுது. நீங்க ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. முன் வரிசையில வாயை மூட்டு அமைதியா வந்து சுபாக்கா சூப்பரா வந்து பேசுவாங்க. எல்லாருக்கும் வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி இன்ஸ்பிரேஷனா இருப்பாங்க. ஓ, இவ இன்ஸ்பிரேஷனா இருப்பாளா அப்படின்னா மீனிங் என்னன்னு தெரியுமா சுபா? ஓ அப்படிங்களா, இன்ஸ்பிரேஷன்னா உங்களை ஓட ஓட விடுறது, எல்லா பொண்ணுங்களுக்கும் தைரியமா வந்து கொடுக்கறது தான் இன்ஸ்பிரேஷன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கெட்டவங்களை வந்து எதிர்த்து நின்னாலே நமக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி அவ்வளோ வரும். சுபா அக்கா ராகினிக்கு முன்னாடி வந்து பேசணும்னு நினச்சிக்கோங்க. சூப்பராக தூள் கிளப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சதுனால செமையாக வந்து கடுப்பாகி போகிறாங்க. சரி, நான் கௌதம் ரூமுக்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டு Indira வந்து ரூம் கதவை வந்து திறந்து பார்த்தா நூறு மெழுகுவர்த்திக்கு மேலே வந்து ஏற்றி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. என்ன கௌதம், என்ன ஆச்சு, இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக மெலோடி சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேர் கியூட்டாக அழகாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. இந்த குடும்பத்தை நீ அவ்வளோ அற்புதமாக பார்த்துக்கிட்டு இருக்க ஜெயா முன்னாடி நீ ஏதாவது ஸ்கோர் பண்ணி பர்ஃபார்ம் பண்ண முடியாதா, அவங்க மனசை மாற்ற முடியாதான்னு சொல்லி யோசிக்கிற விதமாக இருக்கட்டும். சுபா அக்காவை நாங்கள் எப்படி தெரியுமா பாராட்டியிருக்கோம்? உங்கள் கையால் சாப்பிட்றதுக்கு தேவார்த்தமாக இருக்குது, இன்னொரு தோசை கிடைக்குமா, அதுவும் நெய்யை தூக்கலாக ஊற்று வாத்து எடுத்துருவாங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். தவிர அவங்களுக்கு இது மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றம் பண்ணுறது அளவுக்கு நான் யோசிக்கவே இல்லை. இது ஏன் குடும்பம் கௌதம், நான் தானே இந்த குடும்பத்தை வந்து பாதுகாக்க முடியும். அப்படி இருக்க சூழ்நிலை நான் பார்த்துக்கிறேன் கௌதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்றுமே புரியல. ஏய் பரவாயில்லப்பா, நீ கூட வந்து நம்ம குடும்பத்தை நல்ல விதமாக தான் பார்த்துக்கிற. நான் தான் சொல்லிட்டேன்ல, என் குடும்பத்தை நான் பத்திரமா பார்த்துப்பேன், உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் இந்திராங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சூப்பராக வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க இந்த சீனில். இது எல்லாத்தையும் வந்து ராகினி வந்து ரூமுக்கு வெளியிலேருந்து பார்க்குறாங்க. ஐயையோ இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு பார்த்தா என்னடா அது இவ்வளோ கேவலமாக இருக்குது, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி தான் கடுப்பாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி இனிமேட்டு இங்கே இருந்தால் மூச்சு முட்டுது, நம்ம வெளியில் போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு காத்தோட்டமாக மொட்டை மாடிக்கு போகிறாங்க. மொட்டை மாடியில் வந்து வெற்றியும் நம்ம ஹேமாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. டெய்லியும் நமக்கு குழந்தை இல்லாத நினச்சி நானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஹேமா. உன் முன்னாடி வந்து ரியாக்ஷன் பண்ணி காட்டினா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தான் நான் எதுவுமே வந்து பேசாமல் அமைதியாக வந்து இருந்துட்டேன். ஆனால் கட்ட கடைசியில் வந்து என்ன மாதிரி சூழ்நிலை வந்து வந்துச்சுன்னு உனக்கே தெரியும். கடவுள் இப்பயாவது கண்ணை திறந்துட்டாங்க. கடவுள் கண்ணை திறக்கலங்க, சுபாவம் தான் என் மனசை வந்து கண்ணை திறந்து காட்டினாங்க. எது தப்பு எது சரின்னு நல்லவங்க பக்கம் வந்து யோசிச்சதுனால என் வாழ்க்கை நல்ல விதமாக ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹேமா வெற்றிக்கிட்ட எதுவுமே சொல்லலை. வெற்றிக்கு அப்பன்னு பார்த்து ஃபோன் கால் வருது. இது எல்லாம் ராகினி பார்த்தோன்னே கடுப்பில் இருக்காங்க. மாடிக்கு வந்து காற்று வாங்கலான்னு பார்த்தா இவங்க வேற பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. ஹேமாட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து பார்த்துட்டு ஃபோன் கால் பேசுறதுக்காக போகிறாங்க. ஹேமா என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கீழே தள்ளி விடுற மாதிரி வந்துட்டு அவங்க பாட்டமாயிட்டாங்க. தள்ளி விடுவேன்னு பார்த்தியா, நானும் அப்படி தான் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, நீ தான் வந்து என் கூட இருந்திருக்கல்ல, அந்த விசுவாசம் தான். என்னடி அந்த கட்சி வந்து சேர்ந்துட்டியா, தொலைச்சி விடுவோம் தொலைச்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து Indira வந்து பார்க்குறாங்க. ஏமாக்கா என்ன மாதிரி முடிவெடுப்பாங்க ஒன்றும் புரியலையே. உன்னை நான் சும்மா விட்டுறேன், இந்த குழந்தைய வந்து நீயே வச்சுக்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் பக்கம் வந்துரு, நான் உன்னை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ணவே மாட்டேன். நீ எதுக்காக என்ன இதுக்கு பர்ஃபார்ம் பண்ணுற எல்லாமே எனக்கு தெரியும். கேவலமாக பண்ணாத, உன் ஸ்க்ரீன் கிழிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. நீ தானடி காவியா வந்து ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆமாம், எனக்கு குழந்தை இல்லாதப்ப அவளுக்கு மட்டும் குழந்தை இருந்தப்ப என் புத்தி தடுமாற்றத்தோடு இருந்துட்டேன். ஏன்னா சேருவானோட சேர்ந்தாதான் நல்ல புத்தி வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உன் கூட சேர்ந்ததுனால தான் எனக்கு கேவலமான எண்ணம்லாம் வந்துருச்சு. நான் இப்போ திருந்திட்டேன், நல்ல வழியில் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன். என்கிட்ட நீ என்ன தான் படம் ஓட்டி காட்டினாலும் உன் படம் என் தேட்டரில் ஓடவே ஓடாது சரியா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. உன்னை Indira வந்து கை தட்டிகிட்டே வராங்க. ஏமாக்கா நீங்கள் சூப்பராக பதிலடி சொன்னீங்க, எல்லாமே மாசாக இருந்துச்சு. ஆனால் என்ன இதை கொஞ்சமாவது இந்த மரமண்டைக்கு ஏறுமான்னு பார்த்தா ஏறவே ஏறாது. அக்கா வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க சாப்பாடையே சாப்பிட்டுட்டு இவ்வளோ கேவலமாக திங்க் பண்ணுற ஆளை இவங்கள தான் பார்க்குறேன். கூடிய சீக்கிரம் எல்லா உண்மையும் நம்ம ஜெயா காட்ட சொன்னால் என்ன ஆகும், ஜெயா மாட்ட சொன்னால் என்ன ஆகுமா, ஐயோ ஐயோ செம காவடி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ராகினி பேசுகிறாங்க. அக்கா கெட்டவங்களோட வைப்ரேஷன் இருந்தா குழந்தைக்கு நல்லதா? நல்லதில்லை. நீங்கள் போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். நம்ம எல்லாம் ஒரே ஆளுங்க தான், நீங்கள் பேசினா என்ன நான் பேசினா என்ன, சரி மிச்சத்தை நீ பார்த்துக்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஏமா மட்டும் மாதம் வந்து போகிறாங்க.
ஒருத்தவங்க திருந்தணும்னு முடிவு பண்ணிட்டா திருந்திடணும். ஆனால் நீங்கள் எப்போ தான் திருந்த போகிறீங்க? ஏய் அப்படியெல்லாம் முடியவே முடியாதுடி, என்னை பகைச்சிக்கிட்டா இங்கே இருக்கவே இருக்க முடியாது. ஓ அப்படிங்களா? உங்களை பற்றி சின்னதாக வந்து ஒரு நோட்ஸ் வச்சுருக்கேன், அதை சொல்லட்டா? ஜேகேயோட சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு கிரேப்ரேசன் அன்னைக்கு அஜயோட கூட்டணி போட்டுட்டு ஜேகே மூலியமாக வந்து ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு அந்த பொருள் அஜய்கிட்ட கொடுத்தது. அப்புறம் ஜேபியும் நீங்களும் சேர்ந்து திட்டம்லாம் போட்டிங்களே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? கௌதம தானே குறி வச்சிங்க, அதுக்குள்ளேயா? அப்புறம் கதிர் மாமாக்கு ஜூஸில் ஊற்றி கொடுத்தது, இதெல்லாம் கூட எனக்கு தெரியும். இதெல்லாம் வெளிப்படையாக நான் சொல்லலாம் எப்போ வேணான்னு. ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் தான் இன்னமும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒன்றை மாதிரி ஒரு வில்லியோட மோதணும் தான் நானும் யோசித்தேன். ஆனால் ஒரு சின்ன திருத்தம், வில்லிங்கிறது நீங்கள், நான் வந்து ஹீரோயின், அது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. ஓ அப்படியா, எனக்கு ஆப்போசிட்டாக நிற்கிற, உனக்கு ஆப்போசிட்டாக நின்னா நீ என்ன வேணான்னு சொல்லிடுயாங்கிற மாதிரி Indira வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். போய் சொல்லுமா சொல்லு, சொன்னால் அக்காலாம் நம்ப மாட்டாங்க. நீ என்ன வேணான்னு பண்ணு, என் கண்ணுலேருந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்தால் போதும், நீ சொல்கிற உண்மையோட ஆதாரத்தோட அந்த கண்ணில் இருக்கிற கண்ணீருக்கு தான் வந்து வேல்யூ அதிகம். ஓகே, ஒரு விஷயத்தில் ஒருத்தவங்க மலை போல் நம்பிக்கை வச்சுருக்கனால அவங்க எப்போதுமே முட்டாளாக இருக்க முடியாது. உங்கள் மேலே லைட்டாக வந்து சந்தேகம் வந்து ஜெயாமா கண்ணை நான் திறந்து காட்டுறேன், நீங்கள் யார் என்ன ஏதுன்னு. அப்படி திறந்து காட்டிட்டேன்னா இந்த வீட்டில் உங்களால் திருப்பி என்ட்ரி கொடுக்கவே முடியாது. அப்புறமேட்டு ரீ என்ட்ரிலாம் இங்கே வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஓகேவா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. அதையும் தான் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து நேரடியாக சவால் விடுற மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அருமையாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏமாவோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. ஒருத்தவங்க திருந்தினதுக்கு அப்புறமேட்டு திருப்பி எல்லாரும் கொக்கி போட பார்ப்பாங்க, இந்த பக்கம் வந்துருங்கன்னு. ஆனால் திருந்திட்டா அந்த பக்கமே இருக்கணும்னு தான் ஏமா வந்து சொன்னது. ஒன் ஆஃப் the highlight சீனாக அமைஞ்சிச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.